அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நாம் நினைத்ததை நடத்தி தரக்கூடிய, இன்னும் நிமிடத்தில் நமது கைகளில் பணத்தை பரக்கத்தாக குவிக்கச் செய்யக்கூடிய ஒரு மந்திர வார்த்தையை தான் நம்ம பார்க்க போகிறோம். வார்த்தை அப்படின்னு கூட சொல்ல முடியாது, மந்திர எழுத்துக்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது இஸ்முல் ஆலம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருக்குரான்ல சூறாக்களினுடைய ஆரம்பத்தில் வரக்கூடிய எழுத்து தான். இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து நீங்கள் தூங்கி விழித்த உடனேயே படுக்கையில் படுத்துக்கொண்டே கூட இந்த வெறும் மூன்றே மூன்று எழுத்துக்களை மட்டும் நீங்கள் உச்சரிச்சுட்டு நீங்கள் அந்த நாளை தொடங்குங்க. அதற்கு பிறகு பாருங்க, அன்றைக்கு இரவு வரைக்கும் நீங்கள் நினைக்கிறது எல்லாமே உங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். இன்னும் செல்வத்தை தாராளமாக உங்களுக்கு கொடுக்கும். அப்படிப்பட்ட அந்த வார்த்தைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுதான் அலீஃப் லாம் மீம். இந்த மூன்று எழுத்தை மூன்று முறை நீங்கள் உச்சரிக்கணும் தூங்கி விழித்த உடனேயே. அதற்கு பிறகு உங்களுடைய ஆசைகளை கேட்டீங்க அப்படின்னா அன்றைக்கு இரவுக்குள்ளே இது பூர்த்தியாக்கி தரும். இப்படியே நம்ம ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தையை உச்சரிக்கும் போது அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு ஒரு தேவை கூட மிச்சம் இருக்காது. இன்னும் செல்வத்தை தாராளமாக நமக்கு கொடுக்கும். இன்னும் இந்த வார்த்தையை உச்சரித்தோம் அப்படின்னா செல்வம் பூமிக்கு அடியில் இருந்தால் கூட தரையை பிளந்து கொண்டு வெளியே வருமா. இதற்கு அப்படிப்பட்ட மகத்துவங்கள் இருக்காம். ஏன்னா நம்ம இதை பற்றி நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோக்கள் போட்டிருக்கோம். இது மாதிரி திருக்குரானில் வரக்கூடிய முதல் எழுத்துக்களுக்கு அதிக அளவில் சிறப்புகள் இருக்குது, நிறைய வஜீஃபாக்கள் இருக்குது அப்படின்னு. அதே போல தான் இந்த எழுத்துக்கும் நிறைய வஜீஃபாக்கள் இருக்குது. இந்த எழுத்துக்கள் எல்லாமே நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க. இதனுடைய அர்த்தத்தை அல்லாஹ் மட்டும்தான் அறியக்கூடியவன். இதனுடைய பொருள் யாருக்குமே தெரியாது. நீங்கள் திருக்குர்ஆனில் தமிழ் குரான் எடுத்து வச்சா கூட அதுலேயும் உங்களுக்கு தமிழில் அலிஃப் லாம் மீம் அப்படின்னு தான் வரும். இதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறது அல்லாஹ் மட்டும்தான் அறிந்தவன். அதனால் இது போல் திருக்குர்ஆனில் வரக்கூடிய எழுத்துக்களுக்கு அதிக அளவு சிறப்பு உள்ளதாகவும் இன்னும் இதுதான் இஸ்முல் ஆலம் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் யாருக்கெல்லாம் நினைச்ச காரியம் நடக்கணுமோ, இன்னும் செல்வம் அன்றைக்கே கையில் வரணுமோ, இன்ஷா அல்லாஹ் இந்த மூன்று எழுத்தை உச்சரிங்க. இது போல் நிறைய எழுத்துக்கள் இருக்குது, நிறைய வஜீஃபாக்கள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அதை நம்ம எல்லோருமே தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். இன்றைக்கு இந்த வஜீஃபாவை நீங்கள் சொல்லுங்கள். ஒவ்வொரு நாளும் சொல்லிட்டு வாங்க. உங்களுக்கு ஒரு தேவை கூட மிச்சம் இருக்காது. இன்னும் செல்வம் பரக்கத்தாக வரும். எப்படி தரையை பிளந்து கொண்டு நமக்கு பரக்கத்து கொடுக்குமா. எனவே இன்ஷா அல்லாஹ் சொல்லி பாருங்க. எந்த ஒரு அமலையுமே சாதாரணமாக நினைக்காதீங்க. ஏதாவது ஒரு அமல்ல நம்முடைய காரியம் நமக்கு வெற்றி பெறும். இன்னும் நாம் நினைச்சது நடக்கும்.
இன்னும் நம்முடைய பிரச்சனைக்கும் அது ஒரு முடிவாக இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு மேஜிக் வார்த்தையை நீங்கள் இன்றிலிருந்து தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் சொல்லிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினச்சது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.